எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு 15 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது.
இதில் போன் திருத்துறதுல.
15 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்ரீலங்கால இருந்து இருக்கு எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ்.
ஒரு வருஷ வாரண்டியோட தருவார் 600 பவுன்ஸுக்கு. ஆனால் உண்மையாக பாருங்க, இந்த ஒரிஜினல் ப்ரைஸ் என்ன விலைன்னு பாருங்க, 899 பவுன்ஸ் கிட்ட.
எல்லாருமே 10 ரூபா.
10 ரூபா.
இல்லைன்னா மினிமம் 8 ரூபா தான் எடுப்பாங்க. நாங்கள் தமிழாக்களுக்கு என்ன செய்யறோம்னு சொல்லிங்கன்னா 5 பவுனுக்கு போட்டு கொடுக்கலாம்.
Keddiye kili பார்த்து வராக்களுக்கு இந்த மணி கூட நார்மலாக 60 பவுன், இந்த மணி கூட ஃப்ரீயாக தருவார். நம்பி சொல்கிறேன் ஐயா, கொடுத்துரு ஐயா அவராது. Keddiye kili உதுவும் ஒரு கதையாண்டு நல்ல குளிர்மையான ஒரு பொழுதாக இருக்குது. எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் வெம்பிலி ஸ்டேஷனுக்கு பக்கத்தில். வெம்பிலி ஸ்டேஷன்ல இருந்து இங்கே சட்பரி பக்கம் வந்தீங்கன்னு சொன்னால் ஆங்கிலோ ஏஷியன் மினி மார்ட்னு இருக்கும். இந்த கடையை பாருங்க, ஆங்கிலோ ஏஷியன் மினி மார்ட்னு சொல்லி. அதுக்குள்ளே எங்கட தமிழ் தம்பி ஒரு ஆள் நல்ல சூப்பராக ஃபோன் திருத்துற, லேப்டாப் திருத்துறது, இந்த எலக்ட்ரானிக் பொருட்களை திருத்துற கடை வச்சுக்கிறார். அதே மாதிரி இந்த பொருட்கள் விற்கிற கடை, ஃபோன் எலக்ட்ரானிக்கல் விற்கிறது எல்லாமே வச்சுக்கிறார். சரியான சீப்பாக செய்கிறார். ஏன் நான் செய்கிறேன்னு சொன்னால், எங்களுடைய ஆட்கள் வேறு வேறு நாட்டுக்காரட்ட கொண்ட ஃபோன்களை திருத்துறதுக்கு அல்லது வாங்குறதுக்கு போய் அவங்க எங்களுக்கு அமர்த்தி வச்சு குத்தி அனுப்பி விடுவாங்க. அதால் அப்படி ஒரு நிலைமை வராமல் எங்களோட சொந்த மொழியில் எங்களுடைய ஒரு தமிழ் தம்பி ஒரு கடை வச்சிருக்கிறதால அவர்கிட்ட போய் வாங்குறதால எங்களோட பிஸ்னஸ் எங்களுக்குள்ளே நிற்கும். பட் சீப் அண்ட் பெஸ்ட்டாக தருவார். நான் இந்த நாட்டுக்குள்ளே வந்து எந்த கையடக்க தொலைபேசியாக இருக்கட்டும் சரி, அதே மாதிரி லேப்டாப் ஐபேட்டாக இருந்தாலும் சரி, என்ன பழுதாக இருந்தாலும் நேரடியாக நான் ரோஹிட்ட தான் கொண்டு வந்து திருத்துறேன். இந்த ஆங்கிலோஷியன் மினி மார்ட்டுக்கான் இருக்குது. கீழே வந்து எஸ்எம் மொபைல் ஃபோன் ஒன்று போட்டிருக்கார். ஆனால் அவர்கிட்ட கடையின் பேர் வந்து அவர் தந்த பேர்லேயே வச்சுக்கிறார், ரோய் மொபைல்னு சொல்லி. வாங்கோ, உள்ளுக்கு வாங்கோ. இது இந்த கடை வந்து ஆங்கிலோ இது கனகாலமாக இருக்குது. ஆங்கிலோஷியன் முதலாளியை பார்த்துருப்பிய விரவான அவர் எப்பயும் புன்னகையோடய செல்லமாக தான் இருப்பார். வாங்க உள்ளுக்கு. உள்ளுக்கு இதுக்கு ரெண்டு விஷயம். இதுக்கு வரைக்கல அங்கால டீ கடை ஒன்று இருக்குது, அதாவது கையேந்தி பகவான் ஒன்று இருக்குது, சிவானேன்ற ஆங்கிலோஷியன் கையேந்தி பகவான் இருக்குது. அதில் டீயை வடையை மோதத்தை சாப்பிடலாம்.
நம்ம ஊருக்காரன் ஹோட்டல்.
நல்லா இருக்கும், உண்மையாக டேஸ்ட்டாக இருக்கும். நானும் கூட சாப்பிட்றேன். வாங்க அப்படியே. இதுதான் ரோயின்ற கடை. எப்படி இருக்குன்னு பாருங்க, ரோயின்ற கடை எப்படி இருக்குன்னு. வணக்கம் ரோய், எப்படி இருக்கிறீங்க?
இருக்கும்.
ஆ, நல்லா ஜாலியாக ஒரு பாக்ஸ் ரூமில் இருக்கிறீங்க. ஆ, எப்படி போகுது தொழில் பாடலாம்?
போகுது, பிஸியாக போகுது.
ஆ, என்ன எங்களோட கேட்டியகளுக்கு உங்களோட கடையை உட்காந்து நாங்கள் ப்ரோமோட் பண்ண போகிறோம். பண்ணலாமா?
பண்ணலாம் பண்ணலாம்.
ஆ, அனுமதி தருவீங்களோ?
ஆமாம்.
ஓகே.
என்ன இந்த கடையில் நீங்கள் இப்போ இங்கே நிறைய ஃபோன் கடை இருக்கு ஐயா, வெம்பிளிக்கு நிறைய ஃபோன் கடை இருக்கு. ஆனால் நீங்கள் ஒரு ஆள் தான் தமிழாள்.
ஆமாம்.
உதாரணத்துக்கு சொல்கிறேன், முந்தின இப்போ 3 நாளைக்கு முதல்ல இந்த ஃபோனில் ரோட்டில் விழுந்து, ரோட்டில் என்ன அந்த டீ கடைக்கு முன்னால், யார் ராமதாசன் என்ன கடைக்கு முன்னால் உள்ள டீ கடைக்கு முன்னால் ஃபோன் விழுந்து ஸ்க்ரீன் உடஞ்ச உடனே அதை முன்னுக்குள்ள சிங்கிட்ட கொடுக்க அவன் 10 ரூபா சார்ஜ் பண்ணிட்டான். சரி கொடுத்து திருதியாது.
ப்ராடக்ட் இருக்குது.
ப்ராடக்ட் இருக்குது. நீங்கள் எங்களுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுவீங்க? உதாரணத்துக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். 10 ரூபா சத்தியமாக தான் தம்பி அறிய 10 ரூபா கொடுத்து நான்.
ஓகே, நார்மலாக வந்து 10 ரூபா தான் எல்லாமே.
எல்லாமே.
ப்ராடக்ட் அவங்க எல்லாம் சேல் பண்ணுற எல்லாருமே 10 ரூபா.
10 ரூபா.
இல்லைன்னா மினிமம் 8 ரூபா தான் எடுப்பாங்க. நாங்கள் தமிழாக்களுக்கு என்ன செய்யணும்னு சொல்லிச்சுன்னா 5 பவுனுக்கு போட்டு கொடுக்கணும் நான்.
நல்ல குவாலிட்டியான.
எல்லா எந்த ப்ராடக்ட் குவாலிட்டின்னு சொல்லிச்சுன்னா அதே குவாலிட்டி உள்ளதை 5 பவுனுக்கு போட்டு கொடுப்பேன்.
இதுக்காக தான் இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்டேன். ஏனெண்டா எங்களுடைய ஆக்கள் தெரிகிறே இல்லை ஐயா. ஒரு 5 ரூபா காசுன்றா பெரிய காசுங்க. ஏன்னு 5 ரூபா காசுன்றா பெரிய காசு. நான் அன்றைக்கு எதர்ச்சியாக நடந்த அப்படியே வளமையாக அவங்கள்ட்ட கொண்டு வரேன் நான் போனோம் எல்லாமே அது எதர்ச்சியாக நடந்தபடியே அதில் கொடுத்தேன் நான். அதனால தான் நான் எங்கட இந்த வீடியோ பார்க்குற ஆக்களுக்கு இப்போ இதை சொல்கிறேன். உதாரணத்துக்கு உங்களோட இந்த ஸ்க்ரீன் ப்ராடக்ட் வேறு என்னென்ன விஷயங்கள் செய்கிறீங்க?
இப்போ என்னென்னு சொல்லிச்சுன்னா இப்போ லேப்டாப் இருக்குது என்னட்ட.
ஓகே.
நல்ல எல்லாம் கேமிங் லேப்டாப், எல்லாம் எக்ஸ்பென்சிவான லேப்டாப்.
கொண்டாங்க வாங்க இதை.
லேப்டாப் எல்லாம் வந்து இப்போ 800 பவுண்ட், 900 பவுண்ட்ஸ் லேப்டாப் இது.
ஓகே, இது என்ன லேப்டாப் இது? நான் இப்போ கூகுள்லேயே அடிச்சு பார்க்க போகிறேன். இது நீங்கள் என்ன விலை தருவீங்க?
இது வந்து நான் வந்து பெஸ்ட்டாக 600 பவுனுக்கு தருவேன்.
600 பவுன் தருவீங்க. இது என்ன லேப்டாப் பேர் என்னது?
இது லெனோவா.
இது இதில் அடிச்சு நீங்கள் வெளியே காட்டுங்க. என்ன லேப்டாப் உண்டு? லெனோவா. இது என்ன லேப்டாப்னு சொல்லுங்க. நீங்கள் தான் நான் எந்த வீடியோ பார்க்குறாங்களுக்கு உண்மையை சொல்லுவேன். அப்புறம் நீங்கள் ஒன்றை சொல்ல நான் ஒன்றை காட்ட. எத்தனை ஜிபி?
இது 512 GB.
512 GB.
ஓ.
ரேம் என்ன ரேம் ஸ்பீட்?
ரேம் வந்து 16 GB RAM.
16 GB. ஆனால் இப்போ வர லேப்டாப்புக்கு சிடி பிளேயர் வரல தானே?
ஆ, இதெல்லாம் சிடி பிளேயர் இல்லை.
இல்லை.
Touch screen.
Okay, touch கையால் கையாலே யூஸ் பண்ணலாம்.
360 ஃபோல்டபுள்.
ஆ, எல்லாம் பிரட்டி மடக்கி எல்லாம் செய்யலாம்.
அண்ட் ரெண்டாவது இது வந்து பென்னும் பெறும் இதோட.
ஆ, அந்த டச் பண்ணுற பெண்ணும்.
ஓ.
ஆ, சூப்பர்.
நான்
ஓகே, இது இந்த ஒரிஜினல் ப்ரைஸாக கூகுளில் நான் காட்ட போகிறேன். நீங்கள் என்ன விலைக்கு தர போகிறீங்கன்னு சொல்லுங்க.
ஓகே, நான் இதில் பெஸ்ட் ப்ரைஸ் சொல்கிறேன்.
ஆ, ஏனண்டா எங்க பார்க்குற வீடியோ பார்க்குறாங்க நம்பி பெறணும் ஐயா உங்கள்கிட்ட. மற்ற இது உதாரணத்துக்கு இப்போ புதுசு தான் நீங்கள் கொடுக்குறீங்க. இது எவ்வளோ வாரண்டி கொடுப்பீங்க எவ்வளோ ஆகிறதுக்கு?
இது 1 இயர் வாரண்டி தரலாம்.
1 இயர் வாரண்டி கொடுப்பீங்க.
ஆனால் வந்து இது வந்து கம்பெனி வாரண்டி வந்து உங்களுக்கு இருக்கு.
ஆ.
இதே வந்து இந்த லெனோவா கம்பெனி இருக்கு தானே?
ஆமாம்.
இந்த லெனோவா கம்பெனிக்கு போனீங்கன்னு சொல்லிச்சுன்னா இந்த கம்பெனியில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணோன்னா அவங்க வாரண்டி தருவாங்க உங்களுக்கு.
ஆ, இதை நாங்கள் வந்து போய் அதை இப்போ லேப்டாப் ஆன் பண்ணி நாங்கள் செய்ய ஸ்டார்ட் பண்ணீங்க, ரெஜிஸ்டர் பண்ண தானே சொல்லுவேன் எல்லாம்.
ஓ, இந்த ரெஜிஸ்டர் பண்ண சொல்லும். அதோட சேர்த்து கம்பெனிக்குள்ள அந்த வெப்சைட்டுக்குள்ள போய் நீங்க வந்து செய்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இதுக்கு வாரண்டி இருக்கு.
எவ்வளோ காலம்?
பிராண்ட் நியூ சொல்லிச்சுன்னா அவங்க manufacture warranty 1 year.
1 year.
1 இயரோ 2 இயர்ஸோ அவங்களோட வாரண்டி இருக்கு.
இருக்கும். அதை விட நீங்கள் உங்களோட காலம் தருவீங்க ஒரு வாரண்டி.
ஆ, அதை விட எந்த வாரண்டியும் இருக்கு. என்ன பிரச்சனைன்னு சொன்னா கொண்டு வரலாம்.
இது என்ன விலை? லெனோவானே?
லெனோவா.
லெனோவா டச் ஸ்க்ரீன் எத்தனை இன்ச்சு ஐயா அது?
இது 16 இன்ச்.
16 இன்ச். இது வந்து ரோய் வந்து எங்களுக்கு தெரியும். இந்த லேப்டாப் புது லேப்டாப், ஒரு வருஷ வாரண்டியோட தருவார் 600 பவுண்ட்ஸுக்கு. ஆனால் உண்மையாக பாருங்க, இந்த ஒரிஜினல் ப்ரைஸ் என்ன விலைன்னு பாருங்க, 800 பவுண்ட்ஸ், சாரி, 899 பவுண்ட்ஸ், கிட்டத்தட்ட 300 பவுண்ட்ஸ் ஆஃபரில் தருவார். ஒரிஜினல் வாரண்டி இருக்குது. நீங்கள் போய் லெனோவாவில் வெப்சைட்டில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணால் அவங்கள ஒரு வாரண்டி தருவாங்க. இல்லை உங்களுக்கு அந்த வாரண்டி இல்லைன்னு சொன்னால், இவரோட பழுதுன்னு சொன்னால் நீங்கள் இவரோட நேராக வந்து வந்தால் அவர் என்ன நீங்கள் திருத்தியே என்ன செய்து கொடுப்பீங்க, சரி கொடுப்பீங்க. அப்போ இது உதாரணத்துக்கு சொல்கிறேன். வேறு என்ன உங்கள்கிட்ட பேசுகிற இருக்கு ரோய்?
இது ஃபோன் எல்லாம் இருக்குது.
முழு ஃபோனும் என்னென்ன ஃபோன் வச்சுருக்கீங்க?
A16 phone இருக்கு, ஏ சீரியஸ் ஃபோன்கள் இருக்கு தானே.
ஓ, இந்த சாம்சங்கில்.
இதெல்லாம் வந்து இப்போ இதெல்லாம் வந்து ஆஃபர் பண்ணி கொடுக்கலாம். இப்போ என்னன்னு சொல்லி சொன்னா, இப்போ அங்கால வந்து இப்போ 120 விற்கிறாங்கன்னு சொன்னா 10 பவுண்ட் உங்களை பார்த்து வந்தா 10 பவுண்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பேன்.
Keddiye kiliயை பார்த்து வந்தால் விற்கிற விலையிலேருந்து 10% இல்லை 10 பவுனா? 10 பவுண்ட், 10 பவுண்ட் குறைச்சி தருவார்.
குறைச்சி தரலாம். கவர் ப்ராடக்ட்டும் ஃப்ரீயாக.
ஓகே, இதுதான் முக்கியம். ஃபோனை வாங்கி போட்டு அப்புறம் கவருக்கு அடிக்கிற விளையாட்டு இல்லை. ஆ, ஷுவர், நம்பி சொல்லுவேனா?
ஐயா, கவர் ப்ராடக்ட்.
ஓகே, நீங்கள் ரோஹிட்ட ஃபோன் வாங்கினீங்கன்னு சொன்னால், Keddiye kili பார்த்து போட்டு வந்தாங்கன்னு சொல்லி ஃபோன் வாங்கினீங்கன்னு சொன்னால், இந்த ஃபோனுக்கு ஒரு 10 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணுவார். அப்போ நீங்கள் முதல் ஃபர்ஸ்ட் விலையை கேட்கணும். அப்புறம் நேரடியாக வந்து Keddiye kiliயை பார்த்தோன்னு சொன்னால் ரோய் பக்கம் கிறுக்கா விட்டுடும்.
அப்படி.
அது சரியா? சரியா சொன்ன கேட்கணும். நீங்கள் ஃபர்ஸ்ட் வந்து ஃபோனை கேட்கணும். அவர் விலை சொல்லுவார். இப்போ 150 ரூபா சொல்கிறான்னு வைங்க, அதுக்கப்புறம் சொல்லுங்க Keddiye kiliயை பார்த்து வந்தாங்கன்ட்டு. அப்போ 140 ரூபாய்க்கு வந்துடுவார். அதோட ஸ்க்ரீன் ப்ரொடெக்டரும் மற்றது இது ஃபோன் கவரும் என்ன கவர் என்ன கவரும் கொடுப்பார். நீங்கள் எதுவும் கொடுப்பீங்களா, நீங்கள் சூஸ் பண்ணி வச்சுங்களா?
இல்ல, அவைகள் கேட்குற கவர் கொடுக்கலாம். பட் இப்போ கவர் இல்லையான்னு சொல்லிச்சுன்னா எடுத்து தரலாம், இல்ல ஆர்டர் பண்ணி எடுத்து கொடுப்பேன்.
ஆர்டர் எடுத்து தருவீங்க. நம்பி சொல்கிறேன் ஜோய். அப்புறம் நான் அப்புறம் என்ன வந்து கிழிப்பாங்க.
இல்ல, இல்ல.
Okay, super.
செய்யலாம் அது.
அப்போ இந்த சாம்சங்கில் A16, இந்த ஏ என்ற எழுத்துல வர ஃபோனெல்லாம் இவர்கிட்ட சரியான சீப்பாக இருக்கும்.
A06.
Aero zero அந்த ஏயில் வாரதெல்லாம் சரியான சீப்பாக இருக்கும். இதுக்கு ரெண்டு சிம் எல்லாம் போடுற சிஸ்டம் அப்படி தானே? அப்படியோ சாம்சங்கில் ரெண்டு சிம் போடுற சிஸ்டங்கள். இந்த ஃபேக் ஐடி விளையாடல் செய்கிறதுக்கெல்லாம் சூப்பர் ஐட்டம்டாப்பா. டிக்டாக்கு ரெண்டு சிம் போட்டு. அப்போ ஏ ஃபோன்கள். மற்றது ஐஃபோன் அது என்ன இருக்குது? ஐஃபோன் என்ன ஆஃபர் வச்சுருக்கீங்களா? எல்லாத்தையும் தாங்க ஐயா, எல்லாத்தையும் தாங்க. எங்கட முதல் முதலாக Keddiye kiliயில் ஒரு ஃபோன் கடை, அதுவும் எங்கட தமிழ் ஃபோன் கடை.
ஐபோன்ல
நானே நொந்து நூலாகினபடியாக தான் அன்றைக்கு நான் எதர்ச்சியாக ஜோயிட்ட கேட்டெடுத்து நான் இப்படி நான் 10 ரூபா.
ரிப்பேரிங் செக்ஷன் சொல்ல
ஓ. ஃபோனை தாங்க, ஃபோனில் தாங்க, ஃபோனோட.
இதுதான் ஐபோன், ஓகே.
ஓகே, தாங்க.
வந்து 15 ப்ரோ, ஓகே.
ஓகே.
இது வந்து யூஸ் பண்ண ஃபோன், ஓகே.
இது யூஸ் பண்ணின ஃபோன், 90% பேட்டரி இருக்குது. அதாவது இருக்குது 15 ப்ரோ 128 ஜிபி. இது இந்த விலை என்ன?
இது நார்மலாகவே ப்ரைஸ் வந்து 600 பவுண்ட், 550 பவுண்ட் அப்படி தான் விற்கிறாங்க. ஓகே, எங்களுடைய ஆட்கள் இப்போ Keddiye kili பார்த்து வந்தா நான் ஒரு 50 ரூபா குறைச்சி 500 ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
500 ரூபாய்க்கு இந்த ஃபோனெல்லாம். ஆனால் ஒரு கீறல் கீறல் ஒன்றும் இல்லை. 500 பவுண்ட்ஸுக்கு வாங்க. இதுக்கு வாரண்டி கொடுப்பீங்களா?
வாரண்டி தரலாம்.
எவ்வளோ காலம் கொடுப்பீங்க?
இதுக்கு வந்து நான் வந்து 6 மந்த் வாரண்டி தருவேன்.
6 மந்த் வாரண்டி தருவீங்க, கொடுப்பீங்க. 6 மந்த்துக்கு ஏதாவது மேனுஃபேக்சரிங் ஃபால்ட் வந்தாலும் அதை வந்து அதுக்காக கீழே போட்டு குத்தி போட்டு கொண்டு வந்து 6 மந்த்தில் கொண்டு வர இல்லை. ஏதாவது உள்ளுக்கு இன்டர்னலாக எதுவும் பழுது வந்தால் தருவார். அவ கீழே கீழே எல்லாம் விழுந்து நொறுங்கினா அதை கேட்கக்கூடாது. அது நாங்கள் தான் பொறுப்பு. வாங்கிக்கலே இதுக்கு நீங்கள் வாங்கிக்கல இது போட்டுப்பீங்க.
எல்லாம் ப்ராடக்ட் கவர் எல்லாம் போட்டு தரலாம்.
அந்த 500 பவுனுக்குள்ளேயே அதாவது ஸ்க்ரீன் ப்ரொடெக்டரும் போட்டு, ஃபோன் கவரும் போட்டு தருவார். சூப்பர் ஆஃபர், உண்மைக்கு நல்ல ஆஃபர் 500 பவுன்ஸுக்கு. வேறு என்ன புது ஃபோன் என்ன வச்சுருக்கீங்க? புது ஃபோன்?
புது ஃபோன் இருந்தால் சாம்சங் ஃபோன்கள் இருக்கு. இப்போ 16 ப்ரோ மேக்ஸ்கள் வேணும்னு சொல்லிச்சுன்னா அதில் வந்து நாங்கள் வந்து எடுத்து கொடுப்போம்.
எடுத்து கொடுப்பீங்க.
இப்போ எது வேணுமான இதெல்லாம் எடுத்து
என்ன நீங்கள் எடுத்து கொடுக்குறதுல என்ன ஐயா? இப்போ உதாரணத்துக்கு ஆர்கோஸ்லேயும் ஃபோன் இருக்குது, ஆப்பிள் ஸ்டோர்லேயும் ஃபோன் இருக்குது. அப்போ அங்கே வாங்குறதுக்கும் உங்கள்கிட்ட வாங்குறதுக்கும் என்ன வித்தியாசம்?
ஆப்பிளில் வந்து 1200 பவுன் ஒரு 16 ப்ரோ மேக்ஸ் சொல்லிச்சுன்னா என்னட்ட ஒரு 1000 பவுன்ஸுக்கு எடுக்கலாம். 200 பவுன் குறைய இருக்கு.
200
சார், இதை விட சீப்பா வேற எங்கேயுமே கிடைக்காது.
பவுன் குறைய அதே
குறைய வரும். அதே 1 இயர் மேனுஃபேக்சர் வாரண்டி ஆப்பிளில் வரும்.
ஆப்பிளில் வரும். அதெல்லாம்
நீங்க எப்போ சிம்மை போடுறீங்களோ அது ஸ்டார்ட் ஆகும் வாரண்டி.
வாரண்டி.
அந்த நாள்ல இருந்து நீங்க வந்து 1 இயருக்கு வாரண்டி கவர் ஆயிரும்.
கவர் ஆயிரும்.
அந்த கவர் வந்து இப்போ என்னட்ட கொண்டு வந்து தர்றதை விட நீங்க ஸ்ட்ரைட்டாக உங்களோட அப்பிள் ஐடி வச்சிருப்பீங்க. ஸ்ட்ரைட்டாக ஆப்பிளுக்கு போனாலே அவங்க மாற்றி தந்துருவாங்க ஃபோனை.
ரைட்.
என்ன பிரச்சனை இருந்தாலும்.
ஓகே.
அது 1 இயர் வாரண்டி.
அது legal.
இது சாம்சங் ஃபோன்கள் இப்போ லேட்டஸ்ட் மாடல்கள். இப்போ இதெல்லாம் வந்து S25, இந்த S25 edge எல்லாம் இந்த இப்போ வந்த மாடல்.
இது என்ன S25? இப்போ புதுசாக வந்த மாடல். இதுகளோட வெளியில சொல்லுங்க.
இதுல வந்து இது உண்மையிலேயே 512 GB வந்து 1300 ரூபா போகுது.
512 GB 1300 ரூபா போகுது.
1200, 1300 போகுது.
நீங்கள் என்ன விலை தருவீங்க?
நான் வந்து 900 தருவேன் இந்த ஃபோன்.
400 ரூபா ஆஃபர் கொடுப்பீங்க.
எஸ்.
இது லீகல் ஃபோன். ஒரு
லீகல் ஃபோன், ஒரு பிரச்சனையும் இல்லை. என்ன பிரச்சனை?
நான் நம்பி நான் காட்டுறேன். வீடியோ பார்த்து வாராக்கள் நம்பி உங்கள்கிட்ட வரணும். இப்போ எங்கட பேரை சொல்லக்கூடாது, ஐயோ கேட்டியர்கள் நீங்கள் வீடியோவில் காட்டினீங்கள் அவர் அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னால் அப்புறம் உங்களுக்கும் கூடாது எனக்கும் கூடாது. ஓகே, Best price.
ப்ரைஸ் இதெல்லாம்.
உண்மைக்கு ரோஹிட்டை வந்து நீங்கள் நம்பி வாங்கலாம். எங்கட தமிழ் படியன் பிஸ்னஸ், எங்கட காசை எங்கட ஆக்கள்கிட்ட கொடுக்கணும், எங்கட ஆக்கள்கிட்ட பிஸ்னஸ் செய்யணும். அதே மாதிரி ஜெனுவலாக இருக்கணும். ரோஹி எனக்கு கனகாலமாக தெரியும். நான் கிட்டத்தட்ட நான் பெம்பியில் வந்ததாக தான் தெரியும் உங்களுக்கு. கனகாலமாக தெரியும். நீங்கள் நம்பி வந்து ஆள்கிட்ட எடுங்க. வேறு என்ன சிஸ்டம் இருக்கு உங்கள்கிட்ட?
இப்போ சார்ஜர் இருக்கு தானே?
எல்லா சார்ஜரும் இருக்கா ஒன்றா?
இப்போ சார்ஜர் வந்து இது iPhone original charger.
Original.
1 year warranty தரலாம் இது.
ஒரிஜினல் மாதிரியா இல்லை ஒரிஜினலா?
ஒரிஜினல், ஒரிஜினல்.
உண்மையா நம்பலாம்.
ஒரிஜினல்.
ஓகே, இது என்ன விலை இது?
இது வந்து நார்மலாக உங்களுக்கு 15 பவுன் தருவேன் நான்.
ஓகே, எனக்கு தெரியும் ஆர்கோஸில் இது 25 பவுன். அப்போ இங்கே 15 பவுன் ஒரிஜினல் அடாப்டர். அப்போ 1 இயர் வாரண்டியோட நீங்கள் நம்ம இதோட கேபிள்
1 இயர் வாரண்டி தரலாம். கேபிளும் தான் தரலாம். பட் அது வந்து கம்பெனி கேபிள். இப்போ ஒரிஜினல் கம்பெனின்னு சொல்லிச்சுன்னா இந்த டிஃப்ரெண்ட் கம்பெனிகள் இப்போ இந்த கம்பெனி, இந்த வெண்டன் கம்பெனி, இதெல்லாம் வந்து 1 இயர் வாரண்டி தரலாம் உங்களுக்கு.
அறந்தா கொண்டா இன்டர்னலாக இருந்தா, அப்போ இந்த கயிறு போட்டு கட்டியாக இருந்தா இல்லை
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல
இன்டர்னலாக சோட்டா இல்லை அறந்தா கொண்டா உங்களுக்கு அவர் ரிட்டர்ன் பண்ணுவார். ஒரு வருஷத்துக்குள்ள. ஒரு வருஷத்துக்கு கொடுப்பீங்க. பட் ஒரிஜினல் கேபிள் என்ன விலை? உங்களோட ஒரிஜினல் கேபிள் இல்லையா?
ஒரிஜினல் கேபிள் ஒன்றும் இல்லை.
இல்லை, இப்போ இல்லை. இருந்தால் என்ன விற்கிறீங்க நீங்கள் நார்மலாக?
இருந்தால் வந்து ஒரு 15 பவுன் வரும்.
15 பவுன் சார். அப்போ வெளியில் நீங்கள் ஒரு ஆப்பிள் ஸ்டோர்லேயோ அல்லது இந்தியாவில் ஆர்கோஸ்லேயோ நீங்கள் 25 பவுன்ஸுக்கு வாங்குறீங்கன்னா இங்கே 10 பவுன்ஸு, சாரி 15 பவுன்ஸுக்கு வாங்கலாம். 10 பவுன் குறைச்சி தெரியணும்.
மன்னிக்கோணும், இடையில கண்ணுக்கு குத்துற ஒரு காட்சி வந்தாலும் ஒரு கட்டை வச்சு அப்புறம் பேக் டு உங்களுக்கு வரோம்.
இது வந்து ஒரிஜினல் காப்பி உள்ளது. ஆனா வந்து நல்ல குவாலிட்டி உள்ளது.
நல்ல குவாலிட்டி உள்ளது. இப்படி எல்லாம் 16.
ஐபோன் 16.
இது 1 மீட்டர் கேபிள். அடுத்தது உங்களோட இந்த மிஷின் இதில் காட்டு ஐயா, இதை காட்டு. உண்மையாக அது நீங்கள் வேலை செய்கிறதோ இல்லாட்டி சும்மா வச்சிருக்கீங்களா ஐயா?
இல்ல இல்ல, இது நான் வேலை செய்கிறேன். இதெல்லாம் படிச்சு எடுத்தது சர்டிஃபிகேட். இதில் நான் வந்து ஒரு 2 இயர்ஸாக வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸ், எனக்கு 15 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது இதில்.
இதில் போன் திருத்துறதுல.
15 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்ரீலங்கால இருந்து இருக்கு எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ். ஃபோன் மொபைல் இதில். அப்புறம் இங்கே வந்து நான் ஆ?
அங்கே கடை வச்சிருந்தீங்களா? அங்கே கடை வச்சிருந்தீங்களா?
கடையில் வேலை செய்தேன்.
எங்கே?
கொழும்புல வேலை செய்யணும். மற்றது யாழ்ப்பாணத்தில் ராஜா தியேட்டர் பக்கத்தில் ஒரு பவர் செல்லுலர் ரேடிங் கம்பெனி என்ற ஒரு கம்பெனி இருக்கு. அதில் கொழும்புல வந்து மட்டக்குழியில் வேலை செய்தேன்.
கொழும்புல எங்கே வேலை நீங்கள் தெரிஞ்சு? மட்டக்குழியில். மட்டக்குழியில் கட்டக்கவுனோட குட்டியொண்ட கண்டேன். மட்டக்குழியில் வேலை செய்கிறார். ஓகே.
படிச்சு பிறகு நான் மலேசியாவில் ஒரு மாஸ்டர்கிட்ட படிச்செடுத்தேன் நான் இந்த மொபைல் டெக்னீஷியன்ஸ் இது எல்லாம். Mobile full mother board level, IC level. இப்போ உங்களுக்கு ஒரு ஃபோன் வந்து டேட்டா வேணும், அது இம்பார்ட்டண்டாக தேவை அப்படின்னு சொல்லிக்க அதை டேட்டா ரீகப் பண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு சார்ஜஸ் ஒன்று இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி டைம் பீரியட் ஒன்று இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி செய்து கொடுக்கலாம். பட் டிலே ஆனாலும் அந்த டைமுக்குள்ள செய்து கொடுக்கலாம்.
நீங்கள் ரிகவரி ரிக்கவர் பண்ணி எடுத்து கொடுப்பீங்க.
ஆர்டர் பண்ணி எடுத்து கொடுக்கலாம்.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஃபோனுன்ற பாஸ்வேர்டு மறந்து போச்சுது, எல்லா பாஸ்வேர்டு தொலைஞ்சு போச்சுண்டா என்ன செய்யறது?
இப்போ ஐஃபோனோட பாஸ்வேர்ட் தொலைஞ்சுன்னு சொல்லி சொன்னா, இப்போ அவங்களோட ஓன் ஃபோன்னு சொல்லி சொன்னா நான் ரிஜிஸ்டர் பண்ணி எல்லாம் ஃபுல்லாக ப்ராப்பராக கொடுப்பேன்.
அவன் ஃபுல் டீட்டெயில் தரணும்.
ஃபுல் டீட்டெயில் தரணும். அதை நான் ரிசர்வ் பண்ணி கொடுப்பேன். அவள் வந்து ஐக்ளவுட் ஐடியில் போட்டு அவள் இது பண்ணலாம், அது செய்யலாம். மற்ற சாம்சங் டேன்னு சொல்லி சொன்னா அவள் மறந்துட்டு நம்ம எல்லாமே மறந்துட்டோம்னா சாம்சங் கொஞ்சம் நாங்கள் வந்து ஃபுல்லாகவே அழிச்சு புதுசாக ஃப்ரெஷ் ஆகி ஃபோனை கொடுக்கலாம்.
software
அதுக்கு ஒரு சார்ஜஸ் ஒன்று இருக்கு. அது வந்து
அது இப்போ லீகல் ஃபோனாக இருக்கணும், கள்ள ஃபோனும் செய்யறாது.
கள்ள ஃபோன்.
கள்ள ஃபோனா உங்களை கொண்டு உள்ள ஓட்டுருவாங்க. சூப்பர். இது என்ன மிஷின்? அது என்ன மிஷின்? அது என்ன ஸ்கோப் மாதிரி வச்சுருக்கீங்க?
இதா? இதான் மைக்ரோஸ்கோப்ல வந்து இந்த இதுகளை பார்க்குறோம்.
இந்த ஐசிஎல் கிசிஎல் அடிச்சா கொண்டா.
பார்க்கலாம். இந்த என்ன ஐசி என்னென்ன பிரச்சனைன்னு சொல்லி நார்மலாக வந்து இதில் பார்க்கலாம். நீங்க
இப்படியா?
இந்த ஐசி இதெல்லாம் பார்க்கலாம்.
இதில் நீங்கள் இந்த இது கிட்டத்தட்ட கேமரா மாதிரி.
கேமரா.
என்ன பழுதுன்றதா நீங்கள் அங்கே கம்ப்யூட்டர்லேயே ஜூம் பண்ணி பார்க்கலாம்.
இதில் பார்க்கலாம். நான் இதில் பார்த்து டயக்னோஸ்டிக் பண்ணி இந்த இதில் இருக்கிற ஃபோல்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுவேன் நான்.
பரவாயில்ல.
இது இந்த மைக்ரோஸ்கோப் வந்து அதுக்கு வச்சிருக்கு.
Okay, super super.
Okay, மற்றது வந்து என்ன ஃபோல்டு, என்ன ஃபோனில் ஃபோல்டு இருந்தாலும் நான் ஃபைண்ட் பண்ணிப்பேன். இங்கால இருக்க கடையை ஃபுல்லாகவே என்னட்டு தான் வர்றது ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு.
ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு.
ஏன்டா மதர் போர்ட் லெவலில் ஒருத்தருக்கும் தெரியாது. ரெண்டாவது வந்து மோஸ்ட்லி வந்து ஸ்க்ரீனையும் வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால் கலர்டேக்கு டேமேஜ் பண்ணிடுவாங்க. அதை வந்து கஸ்டமர்கிட்டயே அதை ஃபோல்ட் ஆக்கி அவங்கள என்னட்ட கொண்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு கொண்டே அவங்கள்ட்ட சார்ஜ் எடுக்கிறது. இந்த விஷயம் எல்லாம் இருக்குது. சில பேருக்கு தெரியாது இது தமிழாக்களுக்கு.
இல்லை, நான் சொல்கிறேன் ஐயா, 90 வீதமான தமிழாக்கள் இங்க வெளியால் உள்ள கடையெல்லாம் திருத்துறது.
தமிழாக்கள் என்ன செய்யணும்னு இப்போ சொன்னா அவங்களுக்கும் வந்து தெரியாது.
திருத்துறது.
சில பேர் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ நான் ஒரு சார்ஜ் சொன்னோன்னா நினைக்கிறேன், நான் ஹையா சொல்றேன், அவங்க சீப்பா சொல்றாங்கன்னு சொன்னா, அவங்க அந்த சீப்பா செய்யறதுக்கு போனை என்ன செய்யறாங்கன்னு இருக்கு, எப்படி செய்யறான்னு இருக்கு. குவாலிட்டி போனை வந்து கலட்டினா இப்படி செய்யணும்னு இருக்கு. இப்போ ஒரு ஃபோன் கலட்டுறதுலயும் இருக்கு. இப்போ அவங்க சில நேரத்தில் கலட்டி போட்டு உடைச்சிருவாங்க கனெக்டர்ல. உடைச்சிட்டு சொல்லுவாங்க, இது உங்களோட கனெக்டர் ஃபோன், அது வந்து கொஞ்சம் நாள் எடுக்கும், டைம் எடுக்கும் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு. என்னோட கொண்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணி போட்டு அதை கொண்டு கஸ்டமர்கிட்ட எக்ஸ்ட்ரா சார்ஜ் எடுத்துப்பாங்க. அது சில பேருக்கு தெரியாது. இப்போ அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து இங்கே வந்தீங்கன்னு சொன்னா நான் எப்படி ஃபோன் என்ன பிரச்சனையில இருக்குன்ற டயக்னோஸ் பண்ணி சொல்லுவேன்.
இப்போ சொல்லுவீங்க.
அப்படியான இது இருக்கு எனக்கு வந்து. அதுக்கேற்ற டெக்னாலஜி மிஷின் எல்லாம் வச்சிருக்கேன்.
ஃபர்ஸ்ட் அதை சொல்லி அதுக்கப்புறம் வேற திருத்துறதுக்கு ஹாப்பி என்ன திருத்தி கொடுப்பீங்க ப்ரைஸை சொல்லி.
ப்ரைஸ் சொல்லி.
மற்ற கடைக்கார மாதிரி வாங்கி வச்சு போட்டு அதுக்கப்புறம் விலை சொல்கிறேன்.
அது அப்படி சொல்றேன். இப்போ சில இதெல்லாம் வந்து நான் டயக்னோஸ் பண்ணி சொல்றேன். இப்போ பிஸியான்னு சொன்னா டயக்னோஸ் பண்ணி சொல்லுவேன். அதுக்கு டைம் எடுக்கும், டைம் எடுத்து செய்வேன் அது.
Okay, super.
அப்படியான
ஏன் நான் உதாரணத்தை சொல்கிறேன்டா, எனக்கு தெரிய இப்போ ஒரு 6 மாதத்துக்கு முதல், 6 மாதம், ஒரு வருஷம் இருக்கும் நினைக்கிறேன். ஒரு ஐஃபோன் உண்டு ரோட்டில் கிடந்து நான் அடுத்து வந்து ரோஹிட்ட கொடுக்க, ரோஹி பார்த்து போட்டு சொன்னா, அந்த அண்ணன் இந்த ஃபோன் ஒன்றுமே செய்ய இயலாது, இது திருத்தவும் இயலாது, நீங்கள் யாருக்கும் ஃப்ரீயாக கொடுக்க முடியாது, திருத்தவும் இயலாதுன்னு சொன்னது. அது எங்கேயோ கூட போகணும். உண்மையாக அந்த ஃபோன் இப்போயே கிடக்குது.
அந்த ஐஃபோன்.
ஐஃபோன். அப்போ திருத்தலாமண்டா மட்டும்தான் ஆள் வாங்கி செய்யும் அல்லது திருத்தும். மற்றது உங்களுக்கு மெயினாக இப்போ உதாரணத்துக்கு இப்போ வெம்பிலிக்கு ஒரு ஃபோட்டோ காப்பி, ஃபோட்டோ காப்பிலாம் செய்வீங்க என்ன? ஃபோட்டோ காப்பி மிஷின் வச்சுருக்கீங்க?
செய்து கொடுக்கலாம்.
இப்போ ஒரு ஃபோட்டோ காப்பி எடுக்கணும் கொள்ள வேண்டாம், நீங்கள் ரோஹித் இமெயிலுக்கு அனுப்பி இதில் வந்து பிரிண்ட் எடுத்துக்கிட்டு போகலாம். இப்போ சின்ன சின்ன வேலைகள் மெயினாக ஃபோன் சம்பந்தமான, இயர்ஃபோன் சம்பந்தமான, ஹெட்ஃபோன் சம்பந்தமான, அல்லது நல்ல பூவர் பாட்டுகள் கேட்குற அதெல்லாம் வச்சிங்கல்ல, இந்த பாட்டுகள் கேட்குற.
அதில் இருக்கு, நம்ம அந்த எடுக்கல. இப்ப கடை வந்து சின்ன இருக்கு.
அந்த பாக்ஸுகள். மற்றது மெயினாக லேப்டாப் பழுது, லேப்டாப் செய்வீங்க என்ன?
ஓ, லேப்டாப்.
லேப்டாப் திருத்துறது, ஐபேட் திருத்துறது, மேக்புக் திருத்துறது,
ஐமேக்.
எலக்ட்ரானிக் ஐட்டங்கள் அவ்வளவும் ஆள் செய்து கொடுக்கும். கம்ப்யூட்டர் வரைக்கும் என்ன?
கம்ப்யூட்டர் வரைக்கும்.
ஓ, செய்து விடுவார்.
அதுக்காக டிவி.
டிவியை கொண்டு வரல, பெரிய டிவியை இங்கே கடையே டிவி அளவெல்லாம் வச்சுருந்தால் அப்புறம் டிவியை கொண்டு தான் அந்த டிவியை குவாலிட்டி போட்டு தாங்கன்னு கேட்கக்கூடாது. லேப்டாப் மெயினாக நீங்கள் கம்ப்யூட்டரை கொண்டு மாட்டீங்கன்னு.
இதெல்லாம் கேமிங் மிஷின்ஸ்.
இதை தாங்க, இதான் இப்போ மெயினாக காட்ட போகிறோம். எங்கட இலாசுகளுக்குரிய இது. ஏன்னு இதை நான் காட்டுறேன்டா, கணக்கு அம்மா அப்பா மார் இந்த இளம் படியல் வந்து கேம் விளையாடுறதுக்கு நிறைய காசை போட்டு நீங்கள் பெரிய பெரிய லேப்டாப்புகள் அல்ல விலை கூடின லேப்டாப்புகள் எல்லாம் வாங்கி கொடுக்குறீங்க. அந்த லேப்டாப் எல்லாம் இங்கே மலிவாக வாங்கலாம். இது என்ன லேப்டாப் ஐயா?
இது வந்து MSI. MSI gaming machine.
MSI gaming மிஷினா?
கேமிங்.
இது நார்மல் ப்ரைஸை சொல்லுங்க என்னட்டு.
இதுல நார்மல் பிரைஸ்.
காட்டுங்க காட்டுங்க.
இதுதான் ஒரிஜினல் அமேசான்ல பிரைஸ்.
ஓகே, ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து 2799 பவுண்ட்ஸ். 2799 பவுண்ட்ஸ் இதுன்ற ஒரிஜினல் ப்ரைஸ். என்ன விலைக்கு நீங்கள் தருவீங்க? Keddiye kili பார்த்து வர ஆளுக்கு என்ன விலைக்கு தருவீங்க?
இது வந்து 1700 ரூபாய் கொடுக்கலாம்.
கிட்டத்தட்ட 1000 பவுன் குறைவு.
பெஸ்ட்டாக கொடுக்கலாம். 700 பவுன், 1700 பவுன்.
எவ்வளோ இந்த விலை? 2000?
2799.
ஓகே, 1100 பவுன் குறைக்கிறீங்க.
ஓகே, 2799 பவுண்ட்ஸ் இந்த லேப்டாப்பை உங்களுக்கு 1700 பவுனுக்கு தருவார். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது பிடிச்ச லேப்டாப் இல்லை, இது ஒரு வேறு ஒரு லேப்டாப் ஃபைன் பண்ணி வச்சுருந்தீங்கண்டா, அந்த லேப்டாப்பை நீங்கள் இவர்கிட்ட வந்து கேட்டீங்கண்டா அது எடுத்து கொடுப்பீங்கண்ணே? எடுத்து கொடுப்பீங்க. இது லீகலாக அவர் செய்வார், இல்லீகல் இல்லை, லீகல். அப்புறம் நீங்கள் யோசிப்பீங்க என்ன விலை குறைவாக இருக்கிறபடியா ஏதாவது இல்லீகல் பிஸ்னஸ் செய்கிறாராண்டு.
இதெல்லாம் வந்து
ஓ, லீகல் இது.
லீகல் தான், எல்லாமே வந்து லீகல்.
இது என்ன பெருசாக இருக்குது? இது என்ன பெருசாக இருக்குது?
இது வந்து இதுவும் ஒரு பெரிய கேமிங் மிஷின் இது.
கேமிங் மிஷின் தான்.
இதுல ஒரிஜினல் பிரைஸ் வந்து 4000க்கு மேல.
காட்டுங்க, அதையும் காட்டுங்க, ஒரிஜினல் ப்ரைஸை காட்டுங்க, ஒரிஜினல் ப்ரைஸை காட்டுங்க. நம்பி உங்கள்கிட்ட வரணும். ஏன்னா நிறைய அம்மா அப்பா, கொஞ்சம் சைட் பண்ணுங்க, நிறைய அம்மா அப்பா என்ன செய்கிறீங்கன்னு சொன்னால் ஆக பெரிய காசை கொடுத்து பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்குறீங்க. அப்போ அந்த இதை சீப்பாக வாங்கலாம். ஆள்கிட்ட வாரண்டி இருக்குது, 1 இயர் வாரண்டியோட தருவார்.
எல்லாம் எடுத்து கொடுக்கலாம்.
ஓ.
இதுதான் ஒரிஜினல் பிரைஸ்.
ஓகே, இது இந்த ஒரிஜினல் ப்ரைஸாக பாருங்க, காட்டுங்க. எவ்வளவு? 4821 பவுண்ட்ஸ் இந்த லேப்டாப்பின் ஒரிஜினல் ப்ரைஸ். நீங்களே வந்து இதில் போட்டிருக்கு முழு டீட்டெயிலும் போட்டு டீட்டெயில் காட்டையா.
எல்லாம் சீல் பேக்.
பாருங்க, முழு சீல் பேக்கோட டீட்டெயில் இருக்குது. நீங்கள் இதை செக் பண்ணி ஒரிஜினல் ப்ரைஸ் செய்து. இது என்ன விலையா? இது என்ன விலை சொல்லுங்க.
இது வந்து 3300.
3300. கிட்டத்தட்ட எவ்வளோ குறைக்கிறீர்கள்? 1500 பவுண்ட்ஸ் குறைச்சி வாங்கலாம். 4200 பவுண்ட்ஸ் இதை வந்து 3500 பவுண்ட்ஸுக்கு, சாரி, 3300 பவுண்ட்ஸுக்கு எடுக்கலாம்.
3300.
கிட்டத்தட்ட 1500 பவுண்ட்ஸ் குறைச்சி ஆள் வந்து தரும்.
குறுக்க இந்த கௌசிக் வந்தா
1500 பவுண்ட்ஸ் குறைச்சி தருவார். நீங்கள் நம்பி வாங்கலாம். குவாலிட்டி நம்பி அவ்வளோ எனக்கு நான் நம்பி சொல்கிறேன்டா, ரோஹித் எனக்கு கனகாலமாக எனக்கு நம்பிக்கை இருக்குது. கனகாலம் ரோயோட பழகுறேன். ஓட்டு மாட்டு ஜிங்கா மங்கா விளையாட்டு ஆள்கிட்ட இல்லை. அதனால் நீங்கள் தண்டலாம். மற்றது இந்த இது ஐயா, இந்த ஸ்க்ரீன் ப்ராடக்ட் எல்லாம் வந்து அந்த பக்கத்தில் உள்ள ஆள் எட்டி பார்க்காத, அந்த செட் பண்ணேக்கல அண்டிமாரோட செட் பண்ண அப்படின்னா அந்த பக்கத்தில் உள்ள ஆட்களை எட்டி பார்க்காம எல்லாம் ஒட்டி தருவார். அப்படி தானே?
ஓ, yeah, ஒட்டி தரலாம்.
யாருக்காக செட் பண்ணுங்க, அப்புறம் அண்டிமார்களுக்காக யாருக்காக செட் பண்ணுங்க, அது பெரிய பிரச்சனை இல்லை. பட் ஒட்டி தரலாம். அந்த ப்ரைவேசி கவர் என்னன்னு சொல்கிறது?
Privacy.
Privacy cover. இன்னும் ஒரு கவர் அண்டை காட்டுங்களா? அதை காட்டுங்க.
என்ன சொல்றீங்க?
இந்த பொம்பளை பிள்ளை ஓட்டுற ஐயா, பொம்பளை பிள்ளை ஓட்டுற அதெல்லாம் காட்டணும்.
இது மிரர்.
பொம்பளை பிள்ளை ஓட்டுற இது, அதை அப்படி சொல்லக்கூடாது, பொம்பளை பிள்ளைகள். இப்போ என்னண்டா, இந்த கவரை நீங்கள் ஒட்டி விட்டீங்கண்டா, இது தெரியுதா? இதை நீங்கள் இந்த ஃபோனில் ஒட்டி விட்டீங்கன்னு சொன்னால், இப்போ நார்மலாக பார்க்க எப்படி ஒட்டி விட்டா நார்மலாக பார்க்க முகம் பார்க்கலாம். இங்கே காட்டுங்க, நார்மலாக பார்க்கல முகம் பார்க்கலாம். இப்படி அமர்த்தி விட்டோன்னா பக்கம் தண்டு. இப்போ நான் இந்த ஃபோனுக்கு மேலே வச்சுக்கிறேன். இது 8D 3D இல்லை, 8D என்ன?
80.
8D.
இது வந்து mirror glass protect.
Mirror glass protector. என்ன விலை இது?
இது வந்து உங்களுக்கு 10 பவுன் கொடுத்துடலாம்.
10 பவுன் போடுங்க. அவ வெளியில் வெளி ப்ரைஸையும் சொல்லுங்க.
இது வெளி பிரைஸ் வந்து நார்மலா 20 பவுண்ட் 15 பவுண்ட் சார்ஜ் பண்ணா ஒரு இடம் இல்ல இந்த
ஒரு இடம் இல்லை. மார்க்கெட் வெம்பிலி மார்க்கெட் இருக்கு இல்லை.
மார்க்கெட்ல இல்ல.
சூப்பர்.
அப்போ இவ்வளவு பெறுமதியான ஒரு ஆளை வந்து நான் Keddiye Kiliயில காட்டுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பெறுமதி இல்லாட்டிக்கும் லண்டனில் இருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ அனுப்புங்க. எங்கட தமிழாக்கள் பார்க்கணும். எங்கட தமிழாக்களுக்கு இந்த பிஸ்னஸ் போகணும். போய் கொண்ட வேறு வேறு சிங்கிளாக வர வேண்டாம் கொடுத்து போட்டு நானே அண்டைக்கு 10 ரூபா விட்டேன். 5 ரூபா கொட்டுற மனசுக்கு கவலையாக இருக்குது. 5 ரூபா கொட்டுற கவரை கொண்டு அவன்கிட்ட கொடுத்து 10 ரூபா கொண்டு அவனுக்கு முன்னால் விழுந்தபடியாக விழுந்த உடனே அண்ணா ஐ கேன் வேண்டாம் விழுந்து போன தூக்கமாக சொல்லிவிடு அண்ணா நான் ஓட்டுறான்ட்டு. அப்புறம் என்ன கொடுத்து ஒட்டினது. வேறு என்ன ரோய்? அப்போ வீடியோ பார்க்குறீங்க கண்டிப்பாக வாங்கோ. ரோய் நீங்கள் சப்போர்ட் பண்ணுற கப்பால் இது ஒரு என்னை பொறுத்தவரையில் எங்களோட மக்களுக்கு இது ஒரு உதவி மாதிரி தான் நான் நினைக்கிறேன்டா. தேவையில்லாமல் வேறு இடத்துல கொண்ட காசை கொட்டுறதுக்கு இங்கே எங்கட படிக்கிறட்ட இந்த மணிக்கு இங்கே பாருங்க, கலெக்சி வாட்ச் இருக்குது.
வாட்ச், ஏர்போர்ட் எல்லாமே பெஸ்ட் ப்ரைஸ், எல்லாமே பெஸ்ட் ப்ரைஸ் வந்து தரலாம். இப்போ AirPods original, இதெல்லாம் ஒரிஜினல்.
இதெல்லாம் ஒரிஜினலா? original. இது என்ன விலை? இது என்ன விலை இது?
இதெல்லாம் 120க்கு தரலாம். இதெல்லாம் 179 எல்லாம் வந்து விற்கிறது.
இது நார்மலாக 180 பவுன், 179 விற்கிறத 120 தருவார். இது என்ன விலையா?
இது வந்து ஏர்போர்ட்ஸ் ப்ரோ. இது ஆப்பிள் ஸ்டோரில் வந்து 220, 230. நான் 180க்கு தருவேன். பெஸ்ட்டாக.
180க்கு 50 பவுன் குறைச்சி தருவார். எல்லாமே ஒரிஜினல், நீங்கள் நம்பி வாங்கலாம்.
இதெல்லாம் சாம்சங் எல்லாம் வந்து நல்ல ப்ரைஸ் வரும்.
பழுது இருந்தால் 1 இயர் வாரண்டி தருவார். இதெல்லாம் இங்கே ஒரிஜினல் மணி கொடுத்துருக்காள்கிட்ட நீங்கள் நம்பி வாங்கலாம். இது என்ன சாம்?
இது வந்து 60 பவுண்ட். இந்த வாட்ச் இருந்தால் நான் இந்த வாட்ச் ஃப்ரீயாக தருவேன்.
எது கொடுப்பீங்க?
உங்களை இது பண்ணி வந்தால் கொடுப்பேன்.
அப்படியா? கட்டாங்க பாம். ஓகே, இந்த ஓ கிடைக்கும் கிடைக்கும். இந்த மணிக்கூடு 60 ரூபாயா?
60.
இந்த 60 Keddiye Kili பார்த்து வராக்களுக்கு இந்த மணிக்கூடு நார்மலாக 60 பவுன். இது நீங்கள் 60 பவுன் வாக்கினீங்கடா இந்த மணிக்கூட ஃப்ரீயாக தருவார். நம்பி சொல்கிறேன் ஐயா, கொடுத்துரு ஐயா வராது.
இல்லை இல்லை,
<laughs> இந்த மணிக்கூடு ஃப்ரீயாக தருவார். அப்போ 60 பவுனுக்கு ரெண்டு ரெண்டுமே ஸ்மார்ட் வாட்ச்.
ஸ்மார்ட் வாட்ச், பெஸ்ட் வாட்ச். இது
தண்ணி கிண்ணி போகாதா?
அது நான் யூஸ் பண்ணல.
அதுக்கு இல்லை.
சைனீஸ் சொன்னால் அதுக்கு கேரண்டி பண்ணல அது.
யோ ஆ ஓ நல்ல வாட்சாம்.
பட் ஆனால் வந்து நல்ல வாட்ச்னு சொன்னால் நல்ல ஸ்மார்ட்டாக இருக்கும்.
ஆனால் தண்ணி அதை தான் யூஸ் பண்ணி பார்க்கல. உண்மையை சொல்கிறார். இதான் ஐயா ஜெனுவல். மற்றவன் சொன்னால் தம்பி ஒரு பிரச்சனை இல்லை கொண்டு போங்கன்னு சொல்லி அடிச்சு விட்ருவான். 60 பவுனுக்கு ரெண்டு மணிக்கூடு சூப்பர். ஓகே ரோய், ஹாப்பி உங்களை வந்து பார்த்தது. உங்களுக்கு நான் வீடியோ செய்கிறதுல ஹாப்பி. ஏன்டா எங்களோட தமிழாக்களுக்கு இது போய் சேரணும். தேவையில்லாம கொண்ட காசில் கொண்ட மெயினாக அந்த லேப்டாப் ஐபேட் வாங்குறதுல நானும் ரோஹித் ஒரு ஐபேட் ஓட பண்ணிக்கிறேன். என்ன iPad Roy?
iPad Pro 13 inch, 128 GB
13 13 inch, அதாவது 1000 ஜிபியோட கொண்டதுக்கு நான் எடிட்டிங் வீடியோ எடிட் பண்ணுறதுக்காண்டி நான் ஓட பண்ணிக்கிறேன்.
iPad Pro
ஆள் எடுத்தாரன்னு சொல்லிக்கிறார்.
best price.
Best ப்ரைஸுக்கு எடுத்தாரன்னு சொல்லிக்கிறார். நான் உண்மையாக நான் ஆர்கோஸில் வாங்குறது தான் பிளான் பார்த்தேன். ஆர்கோஸில் 1700 பவுன்ஸ் இருந்தது. ரோய் சொல்லியிருக்கு. எவ்வளோ வரும் நீங்கள்?
என்ன ப்ரைஸ் பார்க்க எவ்வளோத்து நீங்கள் பார்த்துருக்கீங்க?
1700.
அண்டைக்கு வந்து பெஸ்ட்டாக வரும். பட் அந்த ப்ரைஸ் தெரியல, கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்லுவேன்.
ஓ ப்ரைஸ் ரஃப்லி சொல்லுங்கள் எவ்வளோ வருமாண்டு.
ஒரு 1200.
ஓகே, கிட்டத்தட்ட 500 பவுன்ஸுக்கிட்ட சேவ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அதால் நான் ரோஹிட்டு ஓட பண்ணிக்கிறேன். நீங்கள் ஓட பண்ணி எடுத்து போட்டு எனக்கு சொல்லுங்கள். வேறு என்ன கதைச்சு வீடியோ எடுக்கையில் நல்ல பிரியோசனமான வீடியோ 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்க.
கேமராக்கார தம்பி எல்லாத்தையும் படி அங்கே இங்கே குறுக்க மறக்க எல்லாம் ஓட விட்டா தான் பார்த்துட்டு ரோயை சப்போர்ட் பண்ணுவாங்க. ரோயும் எங்களோட தான் பிஸ்னஸ் இப்படி எங்களோட ஆளுங்க செய்து இதை மாதிரி ஒரு பெரிய கடை ஒன்று போட்டு, இந்த பங்காளியெல்லாம் கண பேர் வச்சுக்கிறாங்களே, சுத்து மாத்து பண்ணி பெரிய கடை வச்சுக்கிறவங்களோட ஒப்படைக்கல ரோய் வந்து ஜெனுவலாக பிஸ்னஸ் செய்து ஒரு பெரிய கடை போட்டு முன்னுக்கு வரணும். வேறு என்ன கதைச்சி வீடியோவில் கேள முடிக்கிறேன். Keddiye kili உதுவும் ஒரு கதையண்டு.